தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்ப ரொம்ப பரபரப்பா இருக்கு.
ஆமா, நிச்சயமா.
எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவை வீழ்த்துறதுக்கு தான் இந்த கூட்டணின்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனா மறுபக்கம் அதிமுகவை எந்த கொம்பனாலும் விழுங்க முடியாதுன்னு சொல்றாரு. இந்த கொம்புங்கிறது எந்த சக்தியாலும்னு அர்த்தம் வருதுல்ல, இது கொஞ்சம் முரணா தெரியுதே.
நிச்சயமா. அந்த சுவாரஸ்யமே அந்த வார்த்தைகள் யாருக்கு சொல்லப்படுதுங்கிறதுல தான் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த கொம்புங்கிற வார்த்தை நேரடியா பாஜகவை குறிக்குதா இல்ல அதிமுகவை விழுங்கிடும்னு சொல்றாங்களே அந்த விமர்சகர்களுக்கா?
ம்.
இது பெரும்பாலும் அந்த விமர்சகர்களுக்கான பதிலா தான் இருக்கணும்னு.
சரி சரி.
அதே நேரம் அமித்ஷா அவர் ஆரம்பத்துல எடப்பாடி தலைமையில கூட்டணின்னு சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பாஜக அங்கம் வகிக்கும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வர்னு சொன்னது, அது வந்து இந்த காணொளியில ஒரு முக்கிய திருப்பமா பார்க்கப்படுது.
ஓஹோ.
இது அதிமுகவுக்கு, குறிப்பா எடப்பாடிக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இல்ல ஒரு அவமானமா கூட இருக்கலாம்னு அந்த பார்வை சொல்லுது.
இருந்து ஒருவித அமைதி காத்த மாதிரி தெரிஞ்ச எடப்பாடி இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒன்னு சேர்க்கத்தான் கூட்டணின்னு சொல்றாரு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாதுங்கிற வரி அது முக்கியமானதுதான்.
ஆமா,
அப்போ இந்த மூல தகவல் சொல்றது என்னன்னா, இது நேரடி மோதல் இல்ல, ஆனா பாஜக எங்களை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்கன்னு மத்தவங்களுக்கு சொல்ற ஒரு ஒரு உத்தியா?
சரியா சொன்னீங்க. அதாவது இந்த கபலீகரம்னு பேசுறாங்களே அரசியல் பார்வையாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஏன் திமுக தரப்புக்கு கூட இது ஒரு பதிலா இருக்கலாம்.
அப்படியா?
நாங்க கூட்டணியில இருக்கோம் தானா, எங்க பலம் எங்களுக்கு தெரியும், எங்களை யாரும் சுலபமா எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணி அது.
சரி, அப்போ அமித்ஷாவோட அந்த கருத்து, அதிமுகவிலிருந்து முதல்வர் ஆனா என்டிஏ ஆட்சி பாஜகவுக்கு பங்குன்னு சொன்னாரு, அத ஒரு அசிங்கம் அவமானம்னு சொல்றதா சொன்னீங்க. இதுக்கு எடப்பாடியோட பதில் எப்படி பார்க்கப்படுது?
எடப்பாடி வந்து அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும், நூத்தி பதினெட்டு சீட்டுக்கு மேல ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, சொன்னாரு.
ஆனா இது அமித்ஷாவோட நேரடி சவாலுக்கு ஒரு பலமான பதிலடியா தெரியல, கொஞ்சம் வலுவற்றதா தான் தெரியுது.
ஏன் அப்படி?
ஏன்னா அமித்ஷா தெளிவா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, அதுல பாஜகவும் பங்கு வகிக்கும்னு சொன்ன பிறகு இப்படி சொல்றது அது அரசியல் யதார்த்தத்தை முழுசா எதிர்கொள்ளுதாங்கிற ஒரு கேள்வியை அந்த ஆதாரம் எழுப்புது.
ம், இது ஒரு சிக்கலான நிலைமைதான் போல. பாஜக உண்மையிலேயே அதிமுகவை பலவீனப்படுத்த பாக்குதா? அவங்க இலக்கு என்னவா இருக்கும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
திமுக தோற்கிறதோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா அதிமுக வலுவிழக்கணும், அப்போதான் தமிழ்நாட்டுல பாஜக வளர முடியும்னு அவங்க நினைக்கலாங்கிறது ஒரு முக்கியவாதம்.
ஓ,
இது தெரிஞ்சும் அதிமுக கூட்டணியில நீடிக்கிறத பிசாசுட்டு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு விளக்குறாரு.
அப்படியா சொல்றாரு?
ஆமா, அதாவது இந்த கூட்டணியில இருந்து அதிமுக நினைச்சாலும் அவ்வளவு சுலபமா வெளியேற முடியாத ஒரு சூழல் உருவாயிடுச்சுங்கிறது அவர் முன்வைக்கிற கருத்து.
என்ன சொல்றீங்க? தேர்தல் நேரத்துல எடப்பாடி கூட்டணியை விட்டு வெளியேறுவாருன்னு சில பேச்சுகள் அடிபடுதே, அதுக்கு வாய்ப்பே இல்லையா?
அந்த மூல தகவல் அது அரசியல் அறியாமைன்னு தான் சொல்லுது.
அப்படியா?
ஏன்னா யோசிச்சு பாருங்க, மத்தியில இன்னும் பல வருஷங்களுக்கு பாஜக ஆட்சி இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் அவங்க ஆட்சி இருக்கும்ல.
ஆமா.
பழிவாங்கும் நடவடிக்கைகள் கடுமையா இருக்கும்னு எச்சரிக்கப்படுது. அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்க யாரும் தயங்குவாங்கங்கிறது தான் அங்க இருக்கிற கணிப்பு.
சரி, கடைசியா ஒரு கேள்வி. எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை பார்த்து அதிமுகவை அழிக்க நினைக்காதீர்கள்னு சொல்றாரு. ஆனா அவர் இத அமித்ஷாவை பார்த்து சொல்லணுமா? உண்மையான நெருக்கடி எங்கிருந்து வருதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஸ்டாலின் நேரடி அரசியல் எதிரி, அதுல சந்தேகம் இல்ல. ஆனா பாஜகவோ கூட இருந்தே குழிபறிக்க வாய்ப்புள்ள ஒரு சக்தி, அதாவது உறவாடி கெடுக்கும் வகையிலான ஒரு சக்தியா பார்க்கப்படுது.
ம், புரியுது.
அதனால அழிக்க நினைக்காதீங்கிற எச்சரிக்கை உண்மையில் அமித்ஷாவுக்கு தான் பொருந்தோன்னு பார்வை சொல்லுது. ஆனா அப்படி அமித்ஷாவோட பேரை சொல்லி விமர்சிக்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு இருக்கான்னு ஒரு கேள்வியா அங்க முன்வைக்கப்படுது.
ஆக இந்த ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. அதாவது திமுகவை எதிர்க்க பாஜக தேவைப்படுது ஒரு பக்கம்.
ஆமா,
ஆனா அதே பாஜகவால கட்சிக்கு ஆபத்து வருமோங்கிற ஒரு பயமும் இருக்கு மறுபக்கம். ஒரு புலி மேல சவாரி பண்ற மாதிரி தான் இருக்கு.
சரியா சொல்லிங்க. இந்த அலசல்ல இருந்து நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் தெரிய வருது. ஒன்னு, அதிமுக ஒரு ரொம்ப இக்கட்டான சூழல்ல இருக்கு. ஒரு பக்கம் எதிரியை சமாளிக்க கூட்டணி வேணும், மறுபக்கம் அந்த கூட்டாளி கிட்ட இருந்தே தன்னை காத்துக்க வேண்டிய நிலைமை.
ஆமா,
ரெண்டாவது, ஒரு மாநில கட்சி வலிமையான தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கும்போது தன்னோட தனித்துவத்தையும் தலைமையும் தக்க வச்சுக்கிறது எவ்வளவு பெரிய சவால்ங்கிறது நல்லா புரியுது.
நிச்சயமா. இந்த சூழல் அதிமுகவின் எதிர்காலத்தை எப்படி வடிவமைக்கும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.